ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா, இது உங்கள் RISHI DEV ENTERTAINMENT. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலமாக போய்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஸ்கேமை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏபிகே ஃபைல் ஒன்று வருது. அந்த ஏபிகே ஃபைலை யார் டவுன்லோட் பண்ணி யார் டச் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அது இம்மீடியட்டாக வந்து அவங்க அக்கௌண்ட் ஹேக் ஆகி அவங்களோட வாட்ஸ்அப் வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எடுத்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எடுத்துடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து பேங்க் இன்ஃபார்ம் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறதுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக எடுத்துடுறாங்க. நெட் பேங்கிங் இந்த மாதிரி இது மூலமாக எடுத்துடுறாங்க அவங்க. அது போக உங்கள் வாட்ஸ்அப் வந்து ஃபுல் கண்ட்ரோல் இவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுது. உங்களால் லாகின் பண்ண முடியாது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்போட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி சொல்லி அவங்க அதை ரெக்கவரி பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் காண்டாக்டில் இருக்க எல்லா நம்பருக்குமே வந்து அந்த லிங்கை ஷேர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட அந்த குரூப்ஸ் பர்சனலாக ஒரு குரூப்ஸ்லாம் வச்சுருப்பீங்க, ஒரு ஆஃபி ஆஃபீஸ் குரூப் இந்த மாதிரி அந்த குரூப்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த லிங்க்கை ஷேர் பண்ணிடுறாங்க. இதில் வந்து என்னென்னா, இது வந்து கண்டினியூஸாக வந்து போய்கிட்டே இருக்குது. இந்த கோவிட் எப்படி வர வச்சு ஒரு ஆள்கிட்ட ஒரு பத்து பேருக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஆளை வச்சு இவங்க ஒரு பத்து பேரையாவது மினிமம் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் உஷாராக இருங்க. வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஏபிகே ஃபைலோ இந்த மாதிரி லிங்க்கோ வந்துச்சுன்னா தயவு செய்து டச் பண்ணாதீங்க. டச் பண்ணிங்கன்னா உங்களோட பர்சனல் தகவல்கள் மற்றும் வங்கி கணக்குக்கு சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாமே திருடப்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் மூலமாக பல பேர் ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து உஷாராக இருங்க. நம்மளால் யாரும் கெடக்கூடாது, நம்மளும் யாரையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி எந்த ஒரு லிங்கையுமே கிளிக் பண்ணாதீங்க. ஏபிகே ஃபைல் எதுவாக இருந்தாலும் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற இது ஏபிகே ஃபைலு, அதுவும் அன்வான்ட் ஃபைல் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அதை இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அன்ஆத்தரைஸ்டாக இருக்கிற ஏபிகே ஃபைல் வெளியிலேருந்து எது வந்துச்சுன்னா அதையும் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. சேஃபாக இருங்க, மற்றவங்களையும் சேஃபாக பார்த்துக்கோங்க. நன்றி.